ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் வேதாகம தேன் துளிகள் என்ற பகுதியிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற பகுதி கிறிஸ்து பிறப்பின் கால நிகழ்வுகள். அதற்கு முன்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கிறிஸ்துமஸ் காலத்தில் என்ன நடைபெற்றது என்பதை வேதத்திலிருந்து ஒரு 8 நிகழ்வுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது, உலகமெங்கும் முதலாம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டது. இது லூக்கா 2 அதிகாரம் வசனம் 1, 2. இரண்டாவதாக, தேவ தூதனையும் தேவ மகிமையையும் மேய்ப்பர்கள் கண்டார்கள். லூக்கா 2 அதிகாரம் வசனம் 8, 9. மூன்றாவது, பயப்படாதிருங்கள் என்ற தேற்றுகின்ற பாதுகாப்பின் செய்தி கிடைத்தது. இது லூக்கா 2 அதிகாரம் வசனம் 10, 11. நான்காவது, எல்லா மக்களுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் விடுதலையின் செய்தி கிடைத்தது. லூக்கா 2 அதிகாரம் 10, 11. ஐந்தாவது, பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக என்று பரமசேனையின் திரள் தேவ தூதனோடு மண்ணுலகில் பாடி தேவனை துதித்தார்கள். லூக்கா 2 அதிகாரம் வசனம் 13, 14. ஆறாவது, ஏரோது ராஜாவும் எருசலேம் நகரத்தார் அனைவரும் கலங்கினார்கள். மத்தேயு 2 அதிகாரம் 3 வசனம். ஏழாவது, இயேசுவை தரிசிக்க சாஸ்திரிகளுக்கு நட்சத்திரங்கள் வழிகாட்டியது. இது மத்தேயு 2 அதிகாரம் 9 வசனம். எட்டாவது, 2 வயதுக்குட்பட்ட ஆண் குழந்தைகள் எல்லாம் கொல்லப்பட்டார்கள் என்று மத்தேயு 2 அதிகாரம் 16வது வசனத்தில் சொல்லப்படுகிறது. இந்த கிறிஸ்துமஸ் கால நிகழ்வுகளை வாசித்து அறிந்து சிந்தித்து நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். எல்லா மக்களுக்கும் பயப்படாதிருங்கள் என்ற செய்தியும் மகிழ்ச்சியும் செய்து கொடுத்த கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.